டிசம்பர் 6வது நாள் வரலாற்று நிகழ்வுகள். கனடாவின் நோவா ஸ்கோசியாவில் ஆலிபாக்சு துறைமுகத்தில் ஆயுத களஞ்சிய கப்பல் ஒன்று வெடித்ததில் 1900 பேர் உயிரிழந்தனர். 1917. கொலம்பியாவில் ஒரு மாத கால வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டவர்கள் மீது அரசு படைகள் தாக்குதல் நடத்தியதில் பலர் கொல்லப்பட்டனர். 1928. வங்கார்ட் வெண்கலம் ஏவப்படுகையில் வெடித்தது. 1957. இந்திய பாகிஸ்தான் போர் வெடித்தது. 1971. மொன்றியாலில் ஏக்கோல் கல்வி நிலையத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு நிகழ்வில் 14 இளம் பெண்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். 1989. அயோத்தியாவில் இராமர் பிறப்பிடத்தில் கட்டப்பட்ட பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை அடுத்து இடம்பெற்ற கலவரங்களில் 1500 பேர் வரை உயிரிழந்தனர். 1992. சைபீரியாவில் உருசிய சரக்கு விமானம் ஒன்று குடிமனை தொடர் ஒன்றில் மோதியதில் 67 பேர் உயிரிழந்தனர். 1997. ஈரானின் இராணுவ சரக்கு விமானம் ஒன்று தெஹ்ரானில் 10 மாடி குடிமனை கட்டடம் ஒன்றில் மோதியதில் விமானத்தில் இருந்த அனைத்து 84 பேரும் தரையில் 44 பேரும் உயிரிழந்தனர். 2005. செவ்வாய்க்கோளில் இருந்து மார்ஸ் குளோபல் சர்வேயர் அனுப்பிய படங்களில் இருந்து அங்கு நீர் திரவ நிலையில் இருப்பதை உறுதிப்படுத்தியதாக நாசா அறிவித்தது. 2001. இந்தியா உன்னாவ் பாலியல் வன்கொடுமை வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண் உயிருடன் எரித்துக் கொல்லப்பட்டார். 2019. தில்லியில் இந்தியா ரஷ்யா இடையேயான மாநாடு நடைபெற்றது. 2021.